அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கூட்டு துவா சம்பந்தமான ஒரு விளக்கத்தை இன்று பார்க்க இருக்கிறோம். பொதுவாக துவா அப்படிங்கிற வார்த்தைக்கு அழைத்தல் அப்படிங்கிறது டிக்ஷனரி மீனிங், அகராதி பொருள். முஸ்லிம்களுடைய நடைமுறையில் ஒரு அடியார் தன்னுடைய இறைவனிடம் தன்னுடைய தேவைகளை கேட்பதற்கு துவா அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாகவே தன்னுடைய தேவைகளை இறைவனிடம் கேட்கும் பொழுது யா ரஹ்மான், அல்லாவே, ரஹ்மானே என்று அல்லாவை அழைத்து எனக்கு இதை தா, எனக்கு இதை விட்டு பாதுகாப்பு தா என்று அழைத்து அவனிடம் கேட்பது அதிகமான வழக்கத்தில் இருப்பதால் அந்த அழைத்தல் என்கிற வார்த்தையே பொதுவாகவே தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்பதற்கு என்றே ஆகிவிட்டது. அப்போ துவா அப்படிங்கிற வார்த்தைக்கு அழைத்தல் என்பது அகராதி பொருள், அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவையை கேட்டல் என்பது முஸ்லிம்களின் நடைமுறை பொருள். இந்த கூட்டு துவா அப்படின்னு சொன்னால் ஒருவர் தன்னுடைய தேவைகளை நம்ம மற்ற அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேட்க மற்றவர்கள் ஆமீன் என்று சொல்வது தான் இந்த கூட்டு துவா. இதுக்கு அரபியில் வந்துட்டு ஆமீன்கிற வார்த்தை தான் சரியான சூட்டபுளான வேர்டு. அப்போ ஆமீன் அப்படின்னா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முறை, ஒருவர் தன்னுடைய தேவைகளை கேட்க அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்கள் ஆமீன் அப்படின்னு சொல்வதற்கு பேர் கூட்டு துவா. இந்த ஆமீன்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிற பொருள் உள்ள ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை வந்துட்டு ஒருத்தர் துவா கேட்கிறார். உதாரணத்துக்கு யா அல்லாஹ் எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தான் என்று கேட்டால் இந்த துவாவை ஏற்றுக்கொள் அப்படிங்கிற பொருளை மனதில் கொண்டு நான் அல்லாவே இவருடைய துவாவை நீ ஏற்றுக்கொள் என்கிற மனநிலையினுடைய ஒரு அடையாள சொல்லாக ஆமீன் என்பது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்போ கூட்டு துவான என்ன? ஒருவர் துவா கேட்க அங்கே இருக்கிற மற்றவர்கள் ஆமீன் என்று சொல்வது. அந்த ஆமீனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வே இவர் துவாவை ஏற்றுக்கொள் அப்படிங்கிற பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இது நம்முடைய இஸ்லாமிய சன்மார்க்கத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவதாக அல்லாஹ் குரானில் சொல்கிறான், சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் துவா கேட்டதாக பதிகிறான். ரப்பன துமிசு அலா அம்வாலிஹிம், ஃபிரௌனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்குறாங்க. யா அல்லாஹ், அந்த ஃபிரௌனுடைய அந்த பொருளாதாரத்தை, அம்வால் பொருளாதாரத்தை நீ நாசமாக்குவாயாக, வஸ்துது அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களை கடினப்படுத்துவாயாக. இன்னும் சில வாசகங்கள் துவா கேட்டதாக அல்லாஹ் பதிஞ்சுட்டு அதுக்கு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இங்கே கேட்டது மூசா நபி துவா கேட்டாங்கன்னு சொல்கிறான். அதுக்கு அடுத்த வாசகத்தில் கது உஜீபத் தஅவத்து ஹுமா, அவர்கள் இருவருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அப்ப மூசா நபி துவா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் இரண்டு பேருடைய துவாவையும் ஏற்றுக்கொண்டோங்கிறான். என்ன சொல்லணும்? மூசா நபி துவா செஞ்சாங்க, அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு தானே வரும். ஆனால் மூசா நபி துவா செஞ்சாங்க, அவர்கள் இருவருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று அல்லாஹ் ஏன் சொல்லணும் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா ஓத சையதுனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆமீன் என்று சொன்னார்கள். அப்ப மூசா நபியும் சையதுனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் கூட்டு துவாவில் ஈடுபட்டார்கள் என்கிற செய்தி இந்த வசனத்துடைய வாக்கிய அமைப்பிலிருந்து நமக்கு தெரிகிறது. இந்த கருத்தை அப்ப மூசா நபி துவா ஓத ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்லி அந்த கூட்டு துவாவில் இருவரும் ஈடுபட்டார்கள் என்கிற செய்தி என்கிற இந்த கருத்தை தப்சீர் இந்த வசனத்துடைய இந்த திருமறை வசனத்துடைய விளக்கத்துல தப்சீர் பைலாவி, தப்சீர் ராசி, தப்சீர் அபு சவுத் போன்ற தப்சீர்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதை இந்த மூசா நபி துவா போத அவர்கள் ஆமீன் சொன்ன அந்த முறை தான் இங்கே நடந்திருக்கிறது அப்படிங்கிற கருத்தை. அப்ப மூசா நபி கூட்டு துவாவில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்கிற செய்தி இதிலிருந்து கிடைக்கும் பொழுது கூட்டு துவா மிகச்சிறந்த ஒரு அமல் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் வர முடிகிறது. அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா ஹசத்தும் அல் யஹூது, யகூதிகள் உங்கள் விஷயத்தில் பொறாமைப்படுவது இல்லை. அலா ஷைஇம் மா ஹசத்தும் அலசலாமி வத்த மீன், ஆமீன் என்று சொல்கிற இந்த கூட்டு துவாவிற்கும் சலாம் சொல்கிற இந்த முறைமைக்கும் அவர்கள் உங்களிடம் பொறாமைப்படுவது போன்று வேறு எதிலையுமே பொறாமைப்படுறதில்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன கருத்துனா, யூதர்கள் முஸ்லிம்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோமே, இந்த முறை அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அதே மாதிரி ஆமீன் என்று சொல்கிற இந்த கூட்டு துவா முறை இருக்கே, ஒருவர் துவா ஓத ஒருவர் ஆமீன் என்று சொல்லி அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும் சொல்லக்கூடிய இந்த கூட்டு துவா முறை இது அவர்களுக்கு கொடுக்கப்படலை. இப்போ கூட்டு துவா விஷயம் யூதர்களுக்கு பொறாமையை கொடுக்கிறது என்கிற செய்தி இந்த நபிமொழியிலிருந்து கிடைக்கிறது. அப்ப இந்த நபிமொழியிலிருந்து நமக்கு கிடைக்கிற இன்னொரு செய்தி என்னன்னா, கூட்டு துவா என்பது இந்த உம்மத்து முஹம்மதியாவினுடைய பிரத்யோக சிறப்பு என்கிற செய்தியை இந்த நபிமொழி நமக்கு சொல்லி காட்டுகிறது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா யுஜ்தமஉ மலஉன், ஒரு முஸ்லிம்கள் அடங்கிய கூட்டம் அமர்ந்திருந்து ஃபயதுஉ பஅதுஹும் யுஅம்மினு பஅதுஹும், அதில் சிலர் துவா ஓத சிலர் ஆமீன் சொன்னார்களேயானால் இல்லா அஜாபஹும் அல்லாஹ், அல்லாஹ் அந்த துவாவை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறான் என்கிற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த நபிமொழி ஹாக்கிம், முஅஜமுல் கபீர் ஆகிய கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த நபிமொழி என்ன சொல்கிறது என்றால், ஒரு இடத்துல ஒரு பல நபர்கள் இருக்கிறார்கள், அதில் சிலர் துவா ஓதுகிறார்கள், சிலர் அந்த துவாவிற்கு ஆமீன் சொல்கிறார்கள். அதான கூட்டு துவா முறை. இந்த முறையில் அங்கே துவா செய்யப்படுகிற பொழுது அந்த துவா அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறான் என்கிற செய்தி. கூட்டு துவா மிகச் சிறப்பானது, துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறைமைகளில் கூட்டு துவாவும் ஒன்று என்கிற செய்தி இந்த நபிமொழியிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அடுத்தது செய்தனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை நான் யாரு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க, செய்தனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களும் இன்னொரு நபர், அவரும் சஹாபி, அவங்க பேர் இந்த ஹதீஸ்ல குறிப்பிடப்படலை. நாங்கள் 3 பேரும் அமர்ந்து திக்ர் ஓதணும், சில விஷயம் பேசணும், சில ஓதல்களில் ஈடுபட்டு கொண்டு இருந்தோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்தாங்க. வந்தவுடனே நாங்கள் எங்களுடைய அந்த ஓதல்கள் இதெல்லாம் நிப்பாட்டிட்டோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் என்ன ஓதிட்டு இருந்தீங்களோ அதவே ஓதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்களில் ஒருத்தர் வந்துட்டு நாங்கள் துவா ஓதணும், அதற்கு அவங்க செஞ்சுட்டு இருந்த இபாதத்தில் ஒருத்தர் என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் துவா ஓதணும், துவா ஓதணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஆமீன் சொன்னார்கள். வஜஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅம்மினு துஆஅனா, எங்களுடைய துவாவிற்கு அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்று சொல்கிறார். அப்ப சொல்லிட்டு அதுக்கப்புறம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க 2 பேரும் எதெல்லாம் கேட்டாங்களோ அதைத்தான் சொன்னாங்க, அதற்கும் ரசூல் ஆமீன் சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியை செய்தனா ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸ் முஅஜமுல் அவுசத் அப்படிங்கிற கிதாபில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட்டு துஆவில் ஈடுபட்டிருக்கிறார்கள், சஹாபாக்களும் ஈடுபட்டிருக்கிறார்கள். சஹாபாக்களை அதில் ஈடுபட சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்வேகமும் படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இங்கே தெரியுது. ஏன்னா ஒருவர் துவா ஓத மற்றவர்கள் ஆமீன் சொல்வதான கூட்டு துவாவுடைய அமைப்பு. அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபட்டிருக்கிறாங்க, ஏன்னா அவங்க ஆமீன் சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று மற்ற சஹாபாக்களும் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க என்கிற செய்தியும் கிடைக்கிறது. அப்ப இந்த நபிமொழியிலிருந்தும் கூட்டு துவா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செல், அவங்களுடைய அங்கீகாரம் இரண்டையும் பெற்றிருக்கிறது. செயல் அங்கீகாரம் ஆகிய இரண்டையும் பெற்றிருக்கிறது. முன்பு சொன்ன அந்த தாமீன் ஆமீன் சொல்கிற இந்த கூட்டுத்துவா முறை யகூதிகளுக்கு பொறாமை கொடுக்கக்கூடியதுங்கிற கருத்துல இருந்துச்சு இப்னு மஜாவுடைய ஹதீஸ். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல். அப்ப கூட்டுதுவா என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், செயல், அங்கீகாரம் மூன்றையும் பெற்ற ஒரு முக்கியமான இபாதத் என்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மந்த ஆலி அஹீஹி, யார் ஒருவர் தன்னுடைய சகோதரருக்கு பி லஹரில் கைப், அவர் இல்லாத சமயத்தில் துவா செய்கிறாரோ, ஒருத்தர் இல்லை, அதாவது தஹஜ்ஜுல யாரோ நம்ம அத்தாக்காக நண்பர்களுக்காக யாருக்காவது அவர் இல்லாத போது யா அல்லாஹ் என்னுடைய அத்தாவுக்கு இப்படி ஆரோக்கியத்தை கொடு, என்னுடைய நண்பருக்கு ஈமானை கொடு, எங்கள் அம்மாவுக்கு நல்ல ஒரு பணம் காசு கொடு என்று ஏதேனும் ஒன்று அவர் இல்லாதப்ப துவா செஞ்சாங்கன்னா சல்லல்லாஹு சொல்றாங்க, கால அல் மலக்குல் முவக்கல் பிஹி ஆமீன், அதற்கென்றே நியமிக்கப்பட்ட ஒரு மலக்கு இருக்கிறார், அவர் இவங்க துவா ஓதும் போது அதுக்கு ஆமீன் என்று சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வழக்க பிமிஸ்லி, உனக்கும் அது மாதிரி கிடைக்கட்டும்னு சொல்லுவாங்க என்கிற ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப கூட்டு துவானா என்ன? ஒருவர் துவா ஓத இன்னொருவர் ஆமீன் சொல்லுதல். அப்ப நம்ம துவா ஓதணும்னா அதற்கு மலக்குகள் ஆமீன் சொல்லுகிறார்கள். அப்ப அந்த இடத்துல நாமும் மலக்கும் கூட்டு துவாவில் ஈடுபடுகிறோம். கூட்டு துவா என்பது மலக்குகள் செய்யக்கூடிய அளவுக்கு உயர்தரமான ஒரு அமல் என்கிற செய்தி இந்த நபிமொழியிலிருந்து நமக்கு கிடைக்கிறது.
அதே மாதிரி தொழுகையில நம்ம வலல்லாலீன் ஆமீன் ஓதுவோமே, அந்த வலல்லாலீன் என்று இமாம் ஓதினால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு இன்னொரு செய்தியை நமக்கு சொல்லித்தராங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கு, இன்னும் நிறைய கிதாபுகள்ல இருக்கு. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொல்லித் தர்றாங்க. மன் வாஃபக தஅமீனஹு தஅமீனல் மலாயிகா, யாருடைய ஆமீன் மலக்குமார்களுடைய ஆமீனோடு சேர்ந்து கொள்கிறதோ, குஃபிர லஹு மா தக்கத்தம மின் தம்பிஹி, அவருக்கு தன்னுடைய முழு பாவமும் மன்னிக்கப்படுகிறது, முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன செய்தினா, தொழுகையில அந்த என்ன இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், ஏன் அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டு, அந்த நேர்வழி எத்தகையது என்றால் சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு நேர்வழி காட்டினாயோ அவங்க வழி, கைரில் மக்தூபி அலைஹிம், உன் கோபம் பெற்றவர்கள் வழி அல்ல, உன்னால் வலத்தாலின் வழிகட்டவர்களுடைய வழியும் அல்ல என்பது துவா. இந்த துவாவுக்கு ஆமீன் சொல்லுங்கள்னு சொன்னா கூட்டு துவாவில் ஈடுபடுங்கள் என்பதாக பொருள். அப்ப தொழுகை என்பது தொழுகைக்குள் கூட்டு துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி ஒண்ணு. அப்ப கூட்டு துவா எந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியும் இதுல இருந்து கிடைக்கிறது. இதுல இன்னொரு செய்தி என்ன கிடைக்குதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குகள் என்பவர்கள் உயர்வானவர்கள், அவர்களுடைய ஆமீன் சேர்வது நம்முடைய துவாவினுடைய வலுவை அதிகமாக்குகிறது என்பதை சொல்றாங்கல்ல. அப்போ உயர்வானவர்களுடைய ஆமீனை எதிர்பார்த்து நாம் சில துவாக்களை அமைத்துக் கொள்வது தவறல்ல அப்படிங்கிற செய்தி கிடைக்குது. இப்ப நம்ம ஒரு ஊர்ல இருக்கிறோம், அதுல வயது மூத்தவங்க இருக்கிறாங்க, இபாதத்துல நல்லவங்க இருக்கிறாங்க, சமுதாயத்துல பெரியவங்க இருக்கிறாங்க, அவர்களுடைய ஆமீன் நமக்கு வேணும்ட்டு ஒரு சபையை ஏற்படுத்துதல். எல்லாம் உட்காந்துங்களா, அவங்களும் வாங்க, நாங்கள் துவா ஓதுறோம், நீங்க ஆமீன் சொல்லுங்க, உங்க ஆமீன் எங்களுக்கு வேணும் என்று சொல்வது சிறப்பானது. ஏன்னா மலக்குகள் உயர்வானவர்கள், மலக்குகளுடைய துவாவோடு உங்கள் துவா கலந்தால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றால் பெரியவர்களுடைய ஆமீன் சேர்வது சிறப்பானது என்கிற செய்தி கிடைக்குது. இதனாலதான் அஹ்லு சுன்னாவுல எங்கெல்லாம் மக்கள் கூடுகிற சபை இருக்குமோ, திருமணத்துல ஒரு கூட்டு துவா வச்சிருப்போம். ஏன்னா அங்க வரக்கூடியவங்களை யார் பெரியவங்கன்னு தெரியாது, எல்லா பேரும் ஆமீன்னு சொன்னாங்கன்னா பெரியவர்களுடைய ஆமீன் அதுல கலந்துக்கும். ஒரு வீடு கடை திறப்பா, வீடு திறப்பா, வேற தொழில் ஆரம்பமா, எதுவாக இருந்தாலும் கூட்டு துவாவை ஒரு அடையாளமாக வச்சிருப்போம். அங்கே மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறார்கள், அதில் யாரேனும் பெரியவர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய ஆமீனும் கிடைச்சிரும் என்கிற இந்த ஹதீஸினுடைய பின்புலத்துல தான் அதை செய்கிறோம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு முறை மெம்பர் ஏறுகிறார்கள். முதல் படியில் ஏறணும்னா ஆமீன்கிறாங்க, அடுத்தது ஆமீன்கிறாங்க, அதுக்கு அடுத்தது ஆமீன்கிறாங்க. இந்த செயல் ஒரு புதுமையாக இருக்கும்னா சஹாபாக்கள் பிறகு கேட்குறாங்க, யாரும் சொல்ல இந்த மாதிரி 3 தடவை சொன்னீங்களே என்ன விஷயம் என்று கேட்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரமலான் மாதத்தை அடைந்தும் யார் வந்துட்டு தன்னுடைய பாவத்தை பொறுக்கப்படவில்லையோ அவன் நாசமாகட்டும்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன். வயோதிக பெற்றோரை பெற்றிருந்தும் அவருடைய பாவத்தை யார் பொறுக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும்னாங்க. ஆமீன் சொன்னேன். என்னுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்டு யார் ஸலவாத்து சொல்லலையோ அவனும் நாசமாகட்டும்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பஸார் என்கிற கிதாபில் இடம்பெற்றிருக்குது. இன்னும் சில கிதாபுகள்லாம் இருக்கு. அப்ப இந்த ஹதீஸு ஸல்லல்லாஹு அலைஹி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா போத ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட்டு துவாவில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். கூட்டு துவானா என்ன? ஒருவர் துவா போத இன்னொருவர் ஆமீன் சொல்லுதல் என்பது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் கூட்டு துவாவில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பது கூட்டு துவா மிகச் சிறப்பானது, அதில் நாம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஈடுபட வேண்டும் என்கிற செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப கூட்டு துவாவுக்கு இத்தனை ஆதாரங்கள் அடிப்படையில சுன்னத் ஜமாத் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு. சரி, இப்ப தொழுகைக்கு பிறகு துவா ஓதுதல் அந்த தலைப்புக்கு வருவோம். ஏன்னா தொழுகைக்கு பிறகு துவா ஓதக்கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்க. ஏன்னா தொழுகைக்கு பிறகு துவாக்களே கிடையாது, வெறும் தஸ்பீகு திக்ர் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற கருத்துல இருக்கிறாங்க. அந்த கருத்து தவறானது. தொழுகைக்கு பிறகு துவா ஓதுவது சிறப்பான நேரம். தொழுகை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நேரங்கள்ல ஒரு முக்கியமான நேரம் ஃபரலான தொழுகைக்கு பிறகு உள்ள நேரம் அப்படிங்கிற செய்தி. ஏன்னா இன்னும் வேற சில இப்போ ஆயத்துல் குர்சி தொழுகை முடிஞ்ச உடனே ஃபரலான தொழுகை முடிஞ்ச உடனே ஆயத்துல் குர்சி ஓதுங்கன்னு சில ஹதீஸ்கள் இருக்கு. வேற பல ஓதல்களுக்கும் ஹதீஸ் இருக்கு. அந்த ஓதல்கள் ஓதலாம் என்பதுதான் அதிலிருந்து கிடைக்குதே ஒழிய துவா ஓதக்கூடாதுங்கிற செய்தி அதிலிருந்து கிடைக்கல அப்படிங்கிறது அஹ்லு சுன்னாவுடைய ஸ்டாண்டர்ட். இப்ப கவனிங்க, தொழுகைக்கு அப்புறம் துவா இல்லை அப்படின்னு அவங்க சொல்றங்காட்டி துவா இருக்குன்னு நம்ம பேச போறோம். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபைதா ஃபரகத ஃபன்சப், நீங்கள் சிரத்தை எடுத்தால், ஃபரகத்தை ஓய்வு பெற்றால் ஃபன்சப், சிரத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அதாவது ஆர்வமாக ஈடுபடுங்கள் அப்படின்னு சொல்றான். ஆர்வமாக எதில் ஈடுபடுவது என்றால், இதுல ஓய்வு பெற்றால் என்பது தொழுகையிலிருந்து ஓய்வு பெற்றால் துவாவில் ஆர்வமாக ஈடுபடுங்கள் என்பதுதான் இந்த திருமறையினுடைய வசனத்தினுடைய பொருள் என்பது இதனுடைய பொருட்களில் ஒன்று என்கிற கருத்து தப்சீர் ஜலாலைன், தப்சீர் பைலாவி, தப்சீர் ராசி ஆகிய மூன்று கிதாபுகளிலுமே இடம்பெற்றிருக்கிறது. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஃபைதா ஃபரகத்த, அலம் நஷ்ரஹ் சூரால, நீங்கள் ஓய்வு பெற்றால் ஆர்வமாக ஈடுபடுங்கள். எதிலிருந்து ஓய்வு பெற்றால் எதில் ஆர்வமாக ஈடுபடுவதுன்னு கேள்வி இருக்குல்ல. தொழுகையிலிருந்து, ஃபரலான தொழுகையிலிருந்து நீங்கள் ஓய்வு பெற்றால் துவாக்களில் அதிகமாக ஆர்வமாக ஈடுபடுங்கள் என்பது இந்த ஆயத்துடைய பொருள் என்கிற கருத்து தப்சீர் ஜலாலைன், தப்சீர் பைலாவி, தப்சீர் ராசியிலே இடம்பெற்றிருக்கிறது. அப்ப தொழுகைக்கு அப்புறம் துவா இருக்கிறது என்பது இந்த தப்சீர்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். ஒண்ணு. அடுத்தது பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐயு துஆ ஐ அஸ்மா, சஹாபாக்கள் கேட்குறாங்க, துஆக்களில் விரைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜௌஃபுல் லைல், நடு இரவில் செய்யக்கூடிய துவா ஒண்ணு, வ துபர ஸலவாத்தில் மக்தூபா, ஃபரதான தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய துவா என்பதாக சொல்றாங்க. இந்த ஹதீஸ் திருமதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஃபரதான தொழுகை முடிந்த நேரம் துவா விரைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் மற்ற நேரத்தை விட. அப்ப ஃபரதான தொழுகை முடிந்தவுடன் துவாவில் ஈடுபடுவது சிறந்தது என்கிற செய்தியும், அதே மாதிரி ஈடுபட வேண்டும், அது நம்முடைய துவா விரைவாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது என்கிற செய்தியும் இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கிறது. அடுத்தது திருமதி ஷரீஃப்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இன்னொரு ஹதீஸ், கான யத்தஅவ்வது பிஹின்ன துபர ஸலவாத், தொழுகைக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை ஓதுவார்கள், இந்த பாதுகாப்பான துவாவை ஓதுவார்கள். என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஜுபுனி வல் புகுல், கோழைத்தனத்திடமிருந்தும் கஞ்சத்தனத்திடமிருந்தும் அல்லாஹ்வே என்னை பாதுகார் என்கிற இன்னொன்று அது துவா நிறைய வருது. இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு அப்புறம் ஓதுவாங்கன்ட்டு திருமிதி ஷரீஃப்ல இருக்கு. அதே மாதிரி அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதன் சரஃப மின ஸலவாத்தில் மக்ரிபி, மக்ரிபு தொழுகையை நீங்க நிறைவேற்றி முடிச்சிட்டீங்கன்னா அல்லாஹு மஜ்ரினி மினன்னார், அல்லாஹ்வே நரகிலிருந்து என்னை பாதுகாத்துக்கொள் என்று 7 தடவை ஓதுங்க. அதை ஓதிட்டு அன்று இரவு மரணம் வந்தால் அது உங்களை பாதுகாக்கும் என்கிற கருத்துல ஹதீஸ் இருக்கு. அப்ப துவா ஓதுவது சிறந்தது. மக்ரிப் தொழுதவுடனே இந்த துவா ஓதுங்க அப்படின்னா மக்ரிப் தொழுதவுடனே துவா ஓதுவது சிறந்தது என்கிறது இந்த ஆயத்து ஹதீஸ் எல்லாம் நமக்கு சொல்லுது. அப்ப தொழுகை துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் இந்த தொழுகைக்கு பிறகுள்ள நேரம் முக்கியமான நேரம் அப்படிங்கிற செய்தி இதிலிருந்து கிடைக்கிறது. முன்பு கூட்டு துவா சொன்னோமே, கூட்டு துவா தொழுகை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பில் கூட்டு துவா முக்கியமானது. நம்ம எப்படி செஞ்சாலும் அல்லாஹ் ஏத்துக்குவான். அதுல ஒரு முக்கியமான முறை என்னது? ஒருவர் துவா ஓத ஒருவர் ஆமீன் சொல்கிற முறை. இந்த அமைப்பை துவா விரைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பை துவா விரைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தில் பொருத்துறோம். அப்போ ஃபரலான தொழுகைக்கு பிறகு கூட்டு துவாவை ஓதுகிறோம். இதை யாருமே சுன்னத்துன்னு சொல்லலை. ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு அப்புறம் கூட்டு துவா ஓதுறது சுன்னத்துன்னு சொன்னா தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தொழுகைக்கு பிறகு ஓதி இருக்கிறாங்கன்னு செய்தி கேள்வியே வரும். அப்படி யாரும் சொல்லலை. இது குறைஞ்சபட்சம் முபாஹ் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கணுமே. நல்லா புரிஞ்சுக்கணும். அஹ்லு சுன்னால இதை வலுவாக பிடித்து கொள்வதற்கு அல்லாஹ் ரசூல் அனுமதிச்ச ஒரு இபாதத்தை, ஒரு வடிவத்தை, அது அனுமதி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அதனால நம்ம வலுவா பிடிக்க வேண்டியதா இருக்குது. ரெண்டாவது, கூட்டு துவா என்பது அல்லாஹும் ரசூலும் நமக்கு காட்டி தந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல வழிமுறை. தொழுகைக்கு அப்புறம் துவா ஓதுறதும் துவா விரைவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம், இது இரண்டையும் நாம் சேர்க்கிறோம். இப்படி சேர்ப்பது என்பது மிகச்சிறந்த ஒரு பிது ஹசனாவில் தான் வரும் என்கிற செய்தியும் நமக்கு கிடைக்கிறது. ஆக கூட்டு துவா இதுல வந்துட்டு தொழுகைக்கு அப்புறம் துவா ஓதக்கூடாது, கூட்டு துவா ஓதக்கூடாது அப்படின்னா அப்படி ஓதக்கூடாதுங்கிற பதிவு வந்திருக்கணும். கூட்டு துவா மார்க்கத்தில் உண்டுங்கிறதுக்கு நிறைய ஆயத்துகள் ஹதீஸ் எல்லாம் ஓதணும். தொழுகைக்கு அப்புறம் துவா இருக்கு அப்படிங்கிறதுக்கும் நிறைய ஆயத்துகள் ஹதீஸை ஓதணும். எனவே தொழுகைக்கு அப்புறம் கூட்டு துவா ஓதுவது குறைஞ்சபட்சம் முபாகாவது இருக்கணும்னு. இல்ல இல்ல அது ஹராமு, அது பிதுஅத்துன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு இடத்துலயாவது தொழுகைக்கு அப்புறம் நீங்க துவா ஓதாதீங்க, கூட்டு துவா ஓதாதீங்கன்னு சொன்னாதான் அது தடை. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அனுமதி இருக்கு. நம்ம சுன்னத்துன்னு சொன்னாதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதாக அந்த இடத்துக்கு போகணும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே அல்லாஹ்விடம் கரமேந்தி கேட்கிறோம். அல்லாஹ் அங்கே இருக்கிற சாலிஹீன்கள் ஆமீன் சொல்கிறார்கள், அந்த துவா மக்பூல் ஆகும். இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பும் தேவையில்லை, மிகப்பெரிய ஆராய்ச்சியும் தேவையில்லை. அல்லாஹ் ரசூலும் வழிகாட்டினதின்படி, நம்முடைய இமாம்கள் ஞானவான்கள் காட்டி தந்ததின்படி அதிகமாக துவா ஓதுகிற, அதிகமாக கூட்டு துவாவில் ஈடுபடுகிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.